வாசல் முதல் தோட்டம் வரை அப்டேட்டில் இன்றைக்கி என்னோடய வீட்டு வாசலில் என்ன கோலம் போட்டேங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன சிம்பிளான தாமரை கோலம் ஒன்று போட்டேன். கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு, அதனால் ஒரு சிம்பிளான தாமரை கோலம் போட்டுட்டு அப்படியே மற்ற கார்டனுக்கு போயாச்சு. இப்போ நான் போட்டுட்ருக்கிறது வந்து அரிசி மாவும் வந்து கோலப்பொடியும் கொஞ்சம் கலந்து வச்சுருக்கேன். அதனால தான் அந்த கோலப்பொடிகள் வந்து நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக தெரியுது. இது இது எப்போவுமே இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறது. கொஞ்சம் அரிசி மாவில் ஒரு பா அரிசி மாவில் வந்து மூணு பங்கு கோலப்பொடி கலந்துக்கிறது. அதாவது எப்படின்னா, ஒரு டம்ளர் வந்து கோ அரிசி மாவுனா மூணு டம்ளர் கோலப்பொடி, அதை மாதிரி கலந்து வச்சுக்கிட்டோம்னா அப்படின்னா நமக்கு வந்து அந்த பொடியும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கோலம் போடுறதுக்கு இல்லை அந்த கம்பி இழுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வரும். இதுதான் நான் இன்றைக்கி போட்ட கோலம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். லேட்டாக எழுந்திரிச்சனால ஒரு சின்ன கோலமாக போட்டு விட்டாச்சு. அப்புறம் இந்த கோலம் முடிச்சுட்டு என்னோடய கார்டனில் என்ன வேலை நான் பார்த்துருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கோலமே ரொம்ப அழகாக இருக்குல்ல. அவசரமாக போட்டால் தான் சின்ன சில சமயம் கோலம் ரொம்ப அழகாக வரும். இது அங்கங்கே வந்து விதை விழுந்து முளைச்சிருக்கக்கூடிய morning glory, pink morning glory தான். ரொம்ப அழகாகவே முளைச்சிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த இது வந்து என்னென்னா வல்லாரை. நான் இது வந்து கேரளா போயிருக்க, தேக்கடி போயிருக்கப்ப எடுத்துகிட்டு வந்தது. தலைய ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து வந்து இது பன்னீர் ஆப்பிள் வந்து பூ வந்து மொட்டு விட்டுருக்கு. எப்படி காய்க்கிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன அறுவடை தோட்டத்தில் என்னடான்னா, இது வந்து கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு கொஞ்சம் சிறுசாகவே நான் வச்சுருந்தது. அதாவே ஒரு சின்ன கிழங்கு மொ வந்து விழுந்து முளைச்சது. அது நான் ஒவ்வொரு தடவையும் அறுவடை எடுப்போம்னு நினப்பேன். அப்புறம் பார்த்தா திருப்பி முளைக்க ஆரம்பிச்சிரும், அப்படியே விட்டுருவேன். இப்படியே வந்து ஒரு ரெண்டு வருஷமாக அறுவடை பண்ணாமையே விட்டது. இப்போ தான் கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கேன். இதுக்கு எந்த கவனிப்பு எதுவுமே இல்லை, சரியா? அதனால் கொஞ்சம் உண்டு அறுவடை தான் கிடச்சிருக்கு. இதுதான் இன்றைக்கி கிடச்ச அறுவடை. Thank you.